தமிழகத்துல ஒரு வாரத்திற்கு தொடர்ச்சியாக கனமழைக்கான எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
வங்கக்கடலில் இந்த வாரம் உருவாகும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
Chellakutties எல்லாருக்கும் குட் ஈவினிங். தமிழகத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாகவும் அண்ட் புதிய காற்றழுத்த தாழ்வு மையம் காரணமும் அண்ட் கனமழையின் எச்சரிக்கை காரணமாக நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறையானது கொடுக்க போறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயில்டா ஷார்ட்டா பார்க்க போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல் ஆல் நடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க ஏரியாவுல தற்போது மழையானது எப்படி இருக்கு, ஸோ மழையின் ஆட்டம் எந்த மாதிரி இருக்கு, ஸோ நார்மலா சும்மா வேதா இல்ல ஹெவியா இருக்கா, இல்ல கிளவுடியா இருக்கா, இல்ல தண்டர்ஸா இருக்கா என்னன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பல்வேறு மாவட்டங்கள் பாத்தீங்கன்னா மழையானது தொடர்ந்து வந்து வெளுத்து வாங்குதுன்றது கண்டிப்பா நம்ம சொல்லலாம். ஸோ இன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் வந்து நிறைய லீவ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்னைக்கு நிறைய டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுக்க போறாங்க, அதாவது நாளை ஓகேங்களா. ஸோ நாளைக்கு நிறைய டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுக்க போறாங்க. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா இந்த மழையானது வந்து இன்னும் ஒரு ஏழு நாட்கள் வந்து ஓகேங்களா, தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு வந்து மழை பொழியக்கூடும் அப்படின்றத சென்னை வானிலை ஆய்வு தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாழ்வு பகுதியானது பாத்தீங்கன்னா உங்களுக்கு புயலா மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் சென்னை வானிலை ஆய்வு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ். ஸோ மழையானது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ புயல் வரப்போகுது அப்படி இப்படி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நாளைக்கு இந்த மாவட்டங்களுக்கு அதிக கனமழை பொழியக்கூடும் அப்படின்ற சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் விடுமுறைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அதனால பாத்தீங்கன்னா சென்னை ஓகேங்களா, சென்னை கண்டிப்பா வந்து மழை வந்து ஹெவியாவே இருக்கு. ஸோ உங்களுக்கே தெரியும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், ஸோ இந்த மாவட்டங்கள் அண்ட் நெல்லை ஓகேங்களா, நெல்லை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிக கனமழை பொழியக்கூடும், டெஃபினெட்லி லீவ் சான்ஸ் ஓகேவா. அடுத்து பார்த்தீங்கன்னா கனமழை முதல் அதிக கனமழை பொழியக்கூடும் மாவட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அரியலூர், விழுப்புரம், கடலூர், திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி, காரைக்கால். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கனமழை முதல் அதி கனமழை பொழியக்கூடும் அப்படின்றத சென்னை வானிலை ஆய்வு தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட WhatsApp Group இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணி கண்டிப்பாக Follow பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்தாலும் நம்மளோட எக்ஸ்பெக்ட் சேனலை ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து கொடுப்போம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக பெல் ஆல் அடிச்சு வச்சுக்கோங்க. அண்ட் உங்க கீழே பார்த்தீங்கன்னா ஐப்புன்னு சொல்லி ஆப்ஷன் காமிக்கும் ஓகேங்களா, ஐப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்கும், அதை வந்து ஐப் கொடுத்துக்கோங்க. ஸோ அப்போதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கரெக்டாக வரும் ஓகேவா. ஓகே செல்லக்குட்டீஸ், எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுத்தாலும் உங்களுக்கு தொடர்ந்து போஸ்ட் பண்றேன். அண்ட் உங்களுக்கு டவுட் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான ஒரு மகிழ்ச்சிகரமான அப்படி சந்திக்கலாம். Thank you.